சாரி காப்பரை இன்டர்னலும் எக்ஸ்டர்னலும் வைண்ட் பண்ணும்போது அது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி சூப்பராக ஒரு காயில் ஆக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பொட்டன்ஷியல் ஸ்டெபிலிட்டி அதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுக்கிறோம். ஸோ இதுல இந்த கிளிக் பண்ணி அவுட்புட் எடுத்துட்டு அதர் எண்ட் இருக்கு பாத்தீங்களா, இதோட அதர் எண்ட் ஒரு எண்ட் இதுல இருக்குது, இன்னொரு எண்டை பாருங்க. இதை பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இதான் யூஎஸ்பி பிளேயர். இதுல வந்து ஒரே நான் இதை எதுக்காக சொல்றேன், நீங்க பாருங்க FM சேனல் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது சரியில்லை, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க. நீங்க என்ன வாங்கினாலும் எஃப்எம் வராது, FM channels வராது, அரைக்குறையா தான் வரும். நான் சொல்றேன்ல, இதே மாதிரி டூ ஃபீட் ஒன் ஃபீட்ல இருந்து டூ ஃபீட்ல இருந்து த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட், அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் எலமெண்ட், அதுக்கப்புறம் வந்து டுவெல் எலமெண்ட், அப்புறம் low noise amplifier, coaxial power cable, power booster, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் ஃப்ரம் எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ஒரு எஃப்எம் சேனல்ஸை நீங்க ரிசீவ் பண்றதுக்கு ஒரு நம்ம ஒரு வரைமுறை சொல்லியிருக்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு, ஒரு அருமையான பதிவு, டோட்டல் எஃப்எம்க்கு ஒரு நல்ல சொல்யூஷன். அதாவது நிறைய பேர் புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, நம்ம என்ன சொன்னாலுமே புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்காக நண்பர்களே, நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லீடு கிடைக்கும். ஸோ எஃப்எம்னா இப்படி தான், நம்ம இதை நோக்கி தான் போகணும், இப்படி தான் நம்ம செய்யணும், இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புலப்படும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது திரும்ப நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, நம்ம மதுரையில் இருக்கிறோம். நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் நம்ம ஆஃபீஸுக்கும் ஒரு நியரப்பட்டு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம பஸ்ஸில் தான் நம்மளுடைய நம்ம டூ வீலர்லாம் வச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் வேணுமேங்கிறக்காக காலையில் ஒரு ஒன் கிலோமீட்டர், சாயங்காலம் ஒரு ஒன் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வாக் தான். அப்படி வாக் பண்ணி நம்ம அப்படி பஸ்ஸில் ஏறி வந்து அப்படி வர்றது நமக்கு வந்து அது ஒரு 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 எக்ஸசைஸ் மாதிரி. ஸோ அப்போ பாருங்க நண்பர்களே, நம்ம ஆஃபீஸ்லேருந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகும்போது அங்கே பஸ் ஏறும்போது ஒரு நண்பர் வந்து டெய்லி நம்ம நானும் அவரும் ஒரே பஸ்ஸில் தான் ட்ராவல் ஆகிறோம். ஆல்மோஸ்ட் அவர் என்ன பார்ப்பார், நம்ம அவரை பார்ப்போம் வைங்களேன். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை அதுவாகவே, அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக அதுவே நடந்துகிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்தில் பாருங்க, ஒரு real story, அதான் நீங்கள் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க அப்படிங்கிறேன். இந்த காலகட்டத்தில் பாருங்க, அவரோட ஊர் வந்து சமயநல்லூர் பக்கத்தில். அவங்க அவரு மதுரைக்குள்ள டவுனுக்குள்ள வேலை பார்க்குறாரு. அவங்களுடைய அப்பா வந்து ஒரு ஷாப் வச்சிருக்காரு, ஒரு மளிகை ஷாப் மாதிரி ஒரு ஷாப் வச்சிருக்காரு. அந்த ஷாப்ல அவருக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், அதுக்காக என்ன பண்ணிருக்காரு, Philips two point one multimedia speaker வச்சிருக்காங்க. அதுல பின்னாடி பாத்தீங்கன்னா அதுல எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. அதாவது உங்களுக்கு pendrive, memory card, F M, Bluetooth எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. அதுல எஃப்எம்முக்காக பின்னாடி ஒரு ஒத்த ஒயர் மட்டும் தொங்குது. ஆனா மதுரைக்கும் அவருடைய அவர் இருக்கக்கூடிய சமயநல்லூர் அதுக்கு டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு டு இருபது கிலோமீட்டர், ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வைங்களேன் மேக்ஸிமம். ஸோ அந்த இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அந்த Philips two point one multimedia ஸ்பீக்கர்ல FM பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ சேனல்ஸ் கிடைக்குது. அந்த டூ சேனல்ஸும் ஒரு கிளாரிட்டி இல்லாம அப்படியே கர கர கரன்னு நாய்ஸாவே கிடைக்குது. ஸோ அப்போ அவர் என்ன பண்றாரு, அவர் தகப்பனார் வந்து மகன்ட்ட சொல்லுவார், என்னப்பா இதை எஃப்எம் சரியா கிடைக்க மாட்டாங்க, எனக்கு எஃப்எம் இருந்தா போதும், நான் ஒரு ஏழு எட்டு சேனல் வருது மதுரையில், அது மட்டும் பக்கவாக கிடைச்சிச்சுன்னா நமக்கு எதுவுமே தேவையில்லை, அதை பாட்டுக்கு ஏதாவது ஒரு சேனலை போட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கலாம், என்ன இது கிடைக்கவே மாட்டாங்க, ஏதாவது ஒரு வழி பண்ணுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய பையன் வந்து நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணியிருக்காரு. சர்ச் பண்ண உடனே அங்கே நம்ம தான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம்ல எஃப்எம்காக, எஃப்எம்ல யூடியூப்ல போன உடனே நமது வீடியோ டப்புன்னு வந்துச்சு. ஆக நம்மளை பார்த்த உடனே அந்த நபர் வந்து, ஆகா இந்த அண்ணாச்சி நம்ம பார்த்துருக்கோமே, டெய்லி நம்ம தானே பார்த்துட்டு இருக்கோம், இவர் அந்த வீடியோ போட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கல நம்ம தான் வருவோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஃபோன் நம்பரை நோட் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு டேரெக்டாக எனக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் எனக்கு வந்து ஒரு நீங்கள் அந்த லாஸ்ட்டாக சொல்லியிருக்கீங்க ஒரு ஒரு dipole antenna ஒரு கேபிள்லாம் போட்டு நம்ம எஃப்எம் எப்படி எடுக்கிறது, ஒரு டென் நீங்கள் வந்து ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ரேடியஸ் வரைக்கும் ஃப்ரம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்லேருந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஒன்று வேணும், நான் நான் வந்து டெய்லி உங்களை பார்ப்பேன், நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வருவீங்க, நானும் அதே பஸ்ஸில் தான் போவேன், நான் யூடியூப்ல பார்த்தவர் தான் உங்களுக்கு தெரியுது. ஸோ எனக்கு ஒன்று வேணும்னே, நான் வந்து உங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒரு நாலு பில்டிங் ஒரு நாலு தெரு தள்ளி தான் நான் வந்து அங்கே இருக்கிறேன். ஸோ நான் மதியானம் வந்துடுறேன், எனக்கு ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாரு. சார் ரைட் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் ஃபீட் dipole ப்ளஸ் பாருங்க ஒரு அழகான கேபிள், ஒரு டென் மீட்டர் கேபிள், ஒரு ஃபோர் ஃபீட் dipole பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஃபோல்டபுள் டைப் ஃபோர் ஃபீட்டு. அதை வந்து இப்போ நீங்கள் ஒரே பீஸாக இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம் இருக்குங்கிறக்காக ரெண்டு பீஸாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். பாருங்க ஒரு அழகான கிளிப், ஒரு டென் மீட்டர் கேபிள். ஸோ இந்த செட்டப்பை வந்து நம்ம ஒரு அந்த அந்த கஸ்டமர் வரும்போது சரி நான் கொடுத்து விட்டேன். கொடுத்து விட்டுட்டு சரி நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க, இப்படி தான் கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த இப்படி தான் கனெக்ட் பண்ணிக்கணும். அதாவது இதுக்கு பேர் வந்து ஹரிசாண்டல் வெர்டிகல் பொசிஷன். ஸோ இந்த பொசிஷனில் நீங்கள் கனெக்ட் பண்ணி இப்படி நீங்கள் ஹேங் பண்ணிட்டு இந்த கிளிப் இருக்கு பார்த்தீங்களா, இது பக்கத்தில் காப்பர் காப்பர் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் நம்ம வைண்ட் பண்ணியிருக்கோம். எதுக்கான நம்ம ஒரு இடத்துல இருந்து அவுட்புட் எடுக்கும்போது அந்த அந்த இடத்துல வந்து ஒரு பொட்டன்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கணும். அப்போ தான் சிக்னல் வந்து வேரியேஷன் இல்லாமல். சில பேர் சொல்லுவீங்க சார் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து நல்லா இருக்கு சார், சம்டைம்ஸ் வந்து நாய்ஸாக இருக்கு சார் அப்படிங்க. அந்த மாதிரி வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம கா சாரி காப்பரை இன்டர்னலும் எக்ஸ்டர்னலும் வைண்ட் பண்ணும்போது அது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி சூப்பராக ஒரு காயில் ஆக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பொட்டன்ஷியல் ஸ்டெபிலிட்டி, அதுல இருந்து ஒரு அவுட்புட் எடுக்கிறோம். ஸோ இதுல இந்த கிளிக் பண்ணி அவுட்புட் எடுத்துட்டு அதர் எண்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதனுடைய அதர் எண்ட் ஒரு எண்டு இதுல இருக்குது, இன்னொரு எண்டை பாருங்க. இந்த பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, இதான் யூஎஸ்பி பிளே. இதுல இருந்து ஒரே ஒரு ஒத்த ஒயர் வருது. அந்த ஒயரை பாருங்க, இதுக்கு மேல அப்படியே நீங்க வைண்ட் பண்ணி அப்படியே விட்டுருங்க. இப்படியே நீங்க சுத்தி அப்படியே டச் நீங்க அப்படியே வைண்ட் பண்ணி மட்டும் விட்டுருங்க, வேற எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா இது வந்து ஒத்த ஒயர் இருக்கனால உங்களுக்கு இதை இப்படி தான் பண்ண முடியும். அப்படி பண்ணாதான் உங்களுக்கு குழப்பம் இல்லாம வரும். ஸோ பாருங்க நண்பர்களே, இதே மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா சூப்பராக வந்துடும். நான் அவருக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தேன், அதே மாதிரி அவர் செஞ்சிருக்காரு. மல் பிலிப்ஸ் டூ பாயிண்ட் ஒன்னுல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஒத்த ஒயர் இருக்குது இதே மாதிரி. ஸோ அவர் இதை கொண்டு போய் அப்படியே பண்ண உடனே எட்டு சேனலும் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி சூப்பரா கட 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 கடன்னு வந்துச்சு. ஆட்டோ ஆட்டோ டியூன் போட்ட உடனே நல்லா வந்துட்டு அடுத்த நாள் என்ன வந்து அதே மாதிரி வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தார். அண்ணே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்க அப்பா வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபை. ஸோ அதனால அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, நான் பாட்டு நான் இங்கே லோக்கல் டவுனுக்குள்ள ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஒரு கேமரா கம்பெனியில், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ நண்பர்களே பாருங்க, நான் இதை எதுக்காக சொல்கிறேன், நீங்கள் பாருங்க எஃப்எம் சேனல் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவாய்க்கு வாங்குறது சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறது சரியில்லை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்க. நீங்கள் என்ன வாங்கினாலும் எஃப்எம் வராது, FM channels வராது, அரைக்குறையாக தான் வரும். நான் சொல்கிறேன்ல, இதே மாதிரி டூ ஃபீட் ஒன் ஃபீட்ல இருந்து டூ ஃபீட்ல இருந்து த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட், அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் எலமெண்ட் ஆண்டனா, அதுக்கப்புறம் வந்து டுவெல் எலமெண்ட் ஆண்டனா, அப்புறம் low noise amplifier, coaxial powered cable, power booster, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டன்ஸ் ஃப்ரம் எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்ல இருந்து நம்ம ஒரு எஃப்எம் சேனல்ஸை நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு நம்ம ஒரு வரைமுறை சொல்லியிருக்கிறோம், ஒரு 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 கால்குலேஷன் இருக்குது. அந்த கால்குலேஷன் பிரகாரம் நீங்கள் வாங்குனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் நண்பர்களே. ஸோ நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் பாருங்க, நீங்கள் எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்லேருந்து அப் டு ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அதாவது ரேடியஸில் radius டிஸ்டன்ஸில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நீங்கள் இந்த ஃபோர் ஃபீட் dipole யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கிளிப்பு, இந்த கேபிள், அந்த செட்டப்பை உங்களோட யூஎஸ்பி பிளேயர் எந்த பிளேயர் இருந்தாலும் சில இதில் ஆண்டனா இருக்கும், சில இதில் இந்த மாதிரி ஒத்த கேபிள் இருக்கும். அந்த இடத்துல கொண்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் இப்போ என்ன நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நீங்கள் ரிசல்ட் நீங்கள் உங்களால் ரிசீவ் பண்ண முடியும். நீங்கள் ப்ரொவைடட் நான் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக கேட்கணும். நீங்கள் எஃப்எம் டிரான்ஸ்மிட்டிங் ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் இருந்தால் நாம் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே அதுக்கு அப்ளிகேபிள் ஆகும். சில பேர் நூறு மீட்டரில் இருந்துட்டு நீங்கள் அதை சொன்னீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. சரியாக புரிஞ்சுக்கொள்ளவே மாட்டேங்கிறாங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க, புரிந்து கொள்ளவும் மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால நீங்கள் இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் இது உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ நம்மளை தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது. நாலு அஞ்சு நாட்கள் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வெளியூர் போயிருந்தோம். அதனால சில நேரங்களில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாட்கள் நம்ம வீடியோக்கள் சரியாக போட முடியல. நேயர்களுக்கு நியூ இயர் வாழ்த்து சொல்ல முடியல. ஸோ அன்பான நேயர்களை உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாக புது வருட புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களிடம் நான் சொல்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நண்பர்களை பாருங்க, இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும். தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.